நாட்டை கலைவத்தாரே வளையெடுத்து கட்டி வீரமலை ஐவரத்திலே பண்ணிய பிடிக்க செல்லும் போது மேநாட்டு காளிபடையங்கம் வீரமாலாய் வானமோ
ஆஹா ஆமா ஐயா மேனாட்ட காலி பாட வீரமாலாய் வானம்.
அங்க சுத்தி அண்ணே, ஏய் புட்ரா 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 செல்வங்குட்டியா.
தம்பி, ஏய் வலைய மாட்டிக்கிச்சுடோய், விட்றா.
ஏ அப்பா சாமி, எத்த சோறு
டேய் ஏ குண்டா, நான் காலை இழுத்துக்கிட்டு மொண்டியை காலில் இழுத்துக்கிட்டு பிடிக்கிற பண்ணிய ஓடுற பண்ணிய அங்க ரோட்டுக்கு ஓடுது. நான் அமைக்கி போட்டு காலை கவுட்டில வச்சிருக்கிறேன், குண்டு போய் அப்படி நிக்கிறேன் பாரு.
டேய், இது என்ன செலவங்குட்டியா பொட்டை குட்டியா பார்க்கணும்.
விருவம் தண்டாட்டம். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கன்னு விட்ட ஓடி போயிருந்த பண்ணி.
அது ஓடாது,
ஆமா, இது வந்து முட்டிக்கிட்டே கிடக்குது.
இதுமா மத மதம் தான் இருக்கும், சுறுசுறுப்பு கிடையாதப்பா.
அவரு எங்க முட்டிக்கிட்டு கிடக்குற? காலு கவுட்டியில போட்டு அமைக்கி நம்மளை வேலை பண்ணி விட்டியாடுக்கு.
ஆமா, போட்டா சுடியார் மாவன் பாரு.
அப்பதான் மேலாட்டு காய்படையெல்லாம் அந்த வீரமலை காட்டுக்குள்ள ஆஹானை பன்னி வேட்டை ஆடும் போது 15 குட்டி பொட்டை குட்டி எல்லாம் ஓடி போயிருச்சா.
ஆடும்போதே ஆமா
அந்த காலத்துல இந்த வரத்துல நினைச்சு பாரு, 4 காலு வெங்கால கடவும் பண்ணி Sangar வேட்டைக்கு பிறந்த பண்ணி வலையில மாட்டிக்கிச்சு.
வளவில மாட்டிக்கிச்சே.
பொட்டை குட்டியெல்லாம் ஓடி போச்சு, கடவு பண்ணி வலையில மாட்டிக்கிச்சு.
ஆமா, என்ன
ஏ தம்பி, என்னமா தெரியல, கத்திரிக்காய் மாதிரியே இருக்குதுடா.
ஏண்டா மூட்டை அவுத்துட்டு ஆண் குட்டியா பொட்டை குட்டியா பாக்கணும்.
கம்மர் மூட்டை அவுக்க கூடாது. ஏ இரு, நான் பாப்பேன்ல.
பையன் ஓடி போற போகுது.
என்ன ஒரு 8 கிலோ வர மாட்டேங்குது.
ஏண்டா 4 கிலோ தான் வரும், 8 கிலோ குட்டியும் நல்லா எலும்புதான் கிடக்குது, சதையே இல்ல.
8 கிலோ தான், சின்ன குட்டி தான், சின்ன குட்டி தான். இன்னும் கடவை மணியா பொட்டை மணியான்னு அதை பாத்துக்கணும்.
நல்லா பாரு,
பொட்டை மணியை ஒண்ணும் பண்ண முடியாது, அதை நான் பாத்துக்கிறேன் இரு. ஏ தம்பி,
என்னடா வந்துருச்சு உனக்கு?
ஏ அப்பா, கடவை மணிடா, கடவை மணி.
செலவங்குட்டி
இதெல்லாம் செடை ஒட்டி மின்னல் மாதிரி இருக்குதுடா.
சங்கர சமைக்கிறாரு.
ஆமா, ஏ அப்பா பாரு, பாத்தியா, இதான் பண்ணி
பல்லு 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 பாரு, 16 இருக்குது பன்றிக்கு.
பாரு, முடி பாரு எப்படி இருக்குது பாரு.
ஆமா,
பண்ணி குட்டி செலவு பண்ணி இந்த பண்ணி அடிச்சு கூறு போட்டா 76 மக்கள் கறி பத்தாது.
நம்ம நாட்டுக்கு பத்துமா? கறி பத்தாதோய்.
76 மக்களுக்கு கறி பத்தாது.
ஆமா, கறி பத்தாதுகள்.
இந்த காளிபடையெல்லாம் பண்ணி வேட்டை ஆடும் போது 15 குட்டி பொட்டை குட்டி எல்லாம் ஓடி போச்சு.
ஆமா, எங்க?
இந்த 4 கால வெங்கால வரத்துல பிறந்த பண்ணி வடையில மாட்டும் போது அடுத்து பார்த்தா சின்ன பண்ணியா இருக்குது.
ஆமே.
அடிச்சு கூறு போட்டா வேடுபட நாட்டுக்கு ஒரு துண்டு கறி வராது.
ஆமா,
அப்ப காளிபட ஒத்து நினைக்கிறாங்க. மேநாட்டுல வந்து காளிபட தலையூரோட பிறந்தவதான் மேநாட்டு வீரதங்கா.
மேநாட்டி வீரதங்காய்.
வானவராயன் பெற்றெடுத்த மேநாட்டு வீரதங்காயி தங்கா மாறி மேநாட்டுல வீரதங்கா இருந்தவ.
ஆமா,
அந்த வீரதங்காளுக்கு பிள்ளை குட்டி எதுவும் இல்லை.
கிடையாது.
இந்த பண்ணியை கொடுத்தோம்னா வீரதங்காரத்துல வளர்த்து வருவா. வீரதங்கா வளர்க்கும் போது பெரிய பணி ஆயும் போது அடிச்சு கூறு போட்டு நாட்டு கறியை போட்டுக்கலாம்.
ஆமா,
அப்ப தலையூர் வேடுபடையெல்லாம் அந்த கடுவமணி எடுத்துக்கொண்டு அந்த வீரதங்கா வாசலுக்கு ஐயா வாராங்க காளிபட.
ஆமாம். வீரதங்கையா வசலகையம் வராங்கோ காளிபடையாம்
தலையூரே வேடுபட என் தட்டிப்பட வராங்க.
அலையோரே காளிபடையாம் கட்டுப்படையா வருகிறாரே
ஆஹா என் மேநாட்டு எல்லையில என் வாரோமா வீரதங்கா.
மேனாட்டேயா எல்லையிலேயாம் பருவமா வீரதங்கையாம்.
ஆஹா அம்மா வீரதங்காயி,
பாரமியை பிறந்தவனுங்களே.
நாங்க வீரமலக்காட்டுல பண்ணி வெட்டாட போனோம்.
ஆ
15 குட்டி ஓடி போயிருச்சு.
ஆஹா
ஒரே ஒரு சிலை குட்டி வலையில மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ
சின்ன பணியா இருக்குது, உனக்கு பிள்ளை குட்டி எதுவும் இல்லை.
ஆமா.
இந்த பண்ணி வளர்த்து வந்தீனால் பெரிய பண்ணியான ஆனோனி நம்ம நாட்டுக்கெல்லாம் கூறு போட்டு கறியை பிரிச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆமா.
இந்த பன்னி குட்டி வளர்த்து வரணும் வீரதங்காயி.
ஆமா
மேநாட்டி வீரத்தங்கார சொத்து சொகம் இருக்குது, குழந்தை குட்டினா இல்ல. இந்த பிறந்தவங்க வீரமா கட்டுற பன்றி குட்டியை பிடிச்சாந்து பன்னி குட்டியை கொண்டாந்து கொடுத்தா நேரம் ஒரு மாட்ட குருக்களை காட்சி ஊத்தி இந்த பன்னியெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லி அங்க மேநாட்டி வீரத்தங்க பார்த்தாரு.
ஆமா ஆமா
ஐயா மேநாட்டு வீரத்தங்க
மேனாட்டே வீரதங்கையா
நேர ஒரு வண்ணம்மாவே
நேரவரே ஒன்னுமாக
உலகலம் தானங்காட்சி
உலகரையா ஊத்தியம்
வளர்த்து வரைய நாளையிலே
பத்து வரும் நாளையிலேயம்
தாண்டாள மிருகம்மணி
தாண்டானலோ மீறு மணியம்
பவத்துக்கீரை பத்தம்மாவே
பௌத்திகிரையா பத்தமரம்
அங்க வீரி விட்டு கத்துறாங்க.
வீடு விட்டே கத்துதயம்.
மேநாட்டு வீரத்தங்கா வந்து அந்த காலத்துல வந்து தங்க மேநாட்டு வீரத்தாங்க குழந்தை குட்டி இல்லை. எல்லாம் கம்பு சோளங்களாடி கேரியெல்லாம் அரைச்ச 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 கூறுகளை ஊத்துனா மேநாட்டு வீர பெரியக்கா திருச வளர்ந்த கிளி அந்த பன்னி ஆட்டது போட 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 வவுத்துக்கிற பத்திர மறுபடியும் அந்த பன்னி ஆட்டம் மறுபடியும் உரும்பிக்கிட்டு வருது.
ஆமா பத்தலை
உரும்பிக்கிட்டு சத்தமா வர போதும் போதும் பாருமே காலி படைக்கிறேன்.
ஆமா
ஆஹா பாருமே பிறந்தவனுங்கிறேன். நீங்க எல்லாம் பங்காளி மேலாம் காலி படைங்களா சேர்ந்தும்.
வீரங்காலத்துல பண்ணி வளர்க்கனார்.
ஆஹா
பண்ணிக்கு பாதி சொத்து அரைச்சா வீரதங்காயி.
ஆமா.
வீரதங்கா வளர்த்த பண்ணி தான் சங்கர் குத்துனது.
ஆஹா ஆ
அப்ப பார்க்கின்ற போது இரும்பு கேட்ட 1000 ஏக்கர் மாணவ காடு.
மாணவகாடு.
இது வந்து தெருவுல பண்ணி இல்லம்மா, பெரியக்கா வனத்துல பிறந்த பண்ணி, சங்கர் வேட்டைக்குனே பிறந்த பண்ணி.
ஆ
ஆமா
பன்றி குட்டி.
அதான் ஒரே ஒரு ஆண் குட்டி, 4 காலு வெங்காலு.
ஆ
அப்பதான் வளர்த்து வளர வளர அந்த சங்கரோட பண்ணி குட்டியா
ஆஹா சங்கராட பண்ணி கொட்டி
இந்த மேனாடு தேசத்தில
மேனாடு தசத்தீரே
மேனாட்டு வீரதங்கா
மேனாட்டு வீரதாங்க
வாரு நாளையிலே
அடுத்தவாறு நடையில
அந்த கொல்லி மேல பரவதம்பா
ஐயா கொல்லி
ஒரே கொல்லி மாற
ஐயா கொல்லி மாறே பரவாயில்ல.
பண்ணி கூட்டி வாழாருதண்ணா.
ஐயா பண்ணி ஓட்டி வளருங்க.
கொல்லிமலை பருவதம் போல பண்ணி வளர்ந்துருச்சு.
ஆஹா.
சங்கர பண்ணி குத்துன எந்த பண்ணி? கொல்லிமலைக்கு எதிர்மலையா இருந்த பண்ணி குத்துனது.
ஆமா.
கொல்லிமலையை பார்த்தா பண்ணி பார்க்க தேவையில்ல.
ஆஹா.
வீரப்பூர் வாரவங்க சங்கரமலையில சங்கர பண்ணியை குத்தி சங்கரமலை காட்டுல பண்ணி தரத்தை அறுத்து வச்சார்.
ஆஹா.
அந்த தலை வந்து பாரு, கல்லு அந்த கல்லு தான் ஒத்த கல்லு அன்னைக்கு தலை பெரிய தலையா இருக்கும்.
ஆமா.
பன்னி மாதிரியே தலை இருக்கும்.
ஆ.
அப்படின்னு சொன்னால் அந்த பன்னி குட்டி வளர்த்து வரும்போது சிங்கம் ஒண்ணு தொடைய சோடு.
ஆ. ஆ. ஆமா.
கொல்லிமலைக்கு எதிர்மலையா பண்ணி வளர்ந்துருச்சு.
ஆஹா.
தலையூர் காலைக்கு தெரிஞ்சா அடிச்சு கூறு போட்டுருவார்.
ஆ.
இதான் வளர்த்த ஜீவன்.
ஆ.
வீரதங்கா பார்த்தாங்க, பன்னி குட்டி ஒரு நாள் உரும்புதான்.
ஆ. ஆ.
இத்தனை காலம் என்னை வளர்த்த நான் பெரிய பண்ணி ஆயிட்டேன்.
ஆ. ஆமா.
கொல்லிமலைக்கு எதிர்மலையா வளர்ந்துட்டேன். இன்ன மேல எனக்கு வயிற்றுக்கிற நீ போட முடியாது.
ஆ.
கதவை திறந்து விடு, கானகம் போய் புழைச்சுக்கிறேன்.
ஆ.
அப்பதான் வீரதங்கா பார்த்தார், மேனாடு போனேன்னா உயிருக்கு ஆபத்து.
ஆமா. ஆபத்து.
அண்ணமாரி இல்ல, கீநாடு போனேன்னா உயிருக்கு ஆபத்து இல்ல.
ஆஹா. ஆபத்து இல்லை.
இந்த கொழுப்படுத்த பண்ணி இதான் மேநாட்டில் நம்மளோட கொம்பை இருக்கிறானா போய் பார்க்கணும்.
ஆ. ஆமா. ஆ.
அப்ப வீரதங்கானிக்கு தலையூர் காளிக்கு தெரியாம கதவை திறந்து விட்டார்.
ஆஹா.
கதவை திறந்து விட போது மேநாட்டு வீரதங்க வளர்த்த பண்ணியாக ஐயா தண்டையிட்டு வாழ்முறைக்கு அண்ணா
ஆ. தட்டை விட்டு வர முறைக்கான
தானா எழுத்து பன்றி வருகிறது பாரு.
தானா எந்திரு பணி வருக பாரு.
எந்தம்மா வர பண்றியா அண்ணா?
எந்த முறை பணியான
இந்த விருது பெற்ற மோடு பண்ணி வருகிறது பாரு.
மோடு பணி வருக பாரு.
இந்த மேலாடு மேதேசமா இந்த சோழவாழ நாடு.
நாடு மேதாசம சோழவள நாடாவே
ஆஹா, இந்த சோழவாழ நாடு, அந்த சோழ மண்ணே கோட்டையம்மா.
சோழவள நாடாளவே அங்க வளநாட்டு கோட்டையாவே
ஆஹா, சோழமண்ணே கோட்டையில அடிச்சு நல்லா அதம் பண்ணி
வளநாட்டு கோட்டையெல்லாம் அழிச்சு நல்லா அதமணி.
வாழாயாலைக்கும் வாங்கரம்பா திங்கிது பாருங்க.
ஆஹா. ஐயா வாழாயா அரிக்கிறையா வாங்கரும்ப திங்கிறப்ப.
ஆஹா, மேனாடு வீரதங்கா வளர்த்தா பண்ணி அப்படியே கதவை திறந்து விடும் போது அப்ப எங்க வருது?
ஆஹா.
சோழ நாடு.
சோழவ நாடு.
கரியால மண்ணை சோழ மகாராஜனோட கோட்டை வந்து சோழமன்னன் கோட்டையில வந்து மூப்பன் பலவன் காவலாளி.
ஆ. ஆமா.
டேய் தம்பி வாடா சொல்லு, மூப்பன் பலவன் என்ன பண்ணாரு?
என்ன ஆமா.
அப்ப மூப்பனும் பலவனும் பார்த்தாங்க. எல்லாம் தலப்பால ஊனி விட்டு, ஏண்டா மூப்பா, ஏண்டா மூக்கா,
ஆமா. என்ன? ஆமாடோய்.
ஏண்டா பலவா, உங்க பேரு பாரு மூப்பையும் பலவேன்.
ஆமா. ஆமா.
ஏண்டா இந்த சோழமண்ணன் கோட்டையில வேலையை செஞ்சு நல்லதுக்கு போனியா கெட்டதுக்கு போனியா?
என்ன ஆமா. எதுக்கே போக முடியலடா.
ஒரு கருமாந்துக்கு போகல.
ஆமா.
ஏண்டா இந்த சோழமண்ணன் கோட்டையில வேலையை சேர்ந்து நாம பல கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஏண்டா
ஏண்டா அண்ணா டேய் கம்மன் இருக்கணும் பேசும்போது இல்லாட்டி கை தட்டி எடுத்துனா எல்லாம் காலு காலா போட்டு போடுவேன் நீ.
போட்டு விடாதீங்க.
ஏன்டா நம்ம ஊர்ல என்ன நோம்பி? காளியாத்த நோம்பி.
ஆமா,
காளியாத்த நோம்பிக்கு ஊர்ல இங்க வாடா, எங்கடா போற அன்னைக்கு உண்டு உன்னை நசத்தை எடுத்து போயேன் பாரு. ஏன்டா நம்ம ரமேஷ் கூட போய் காளியாத்த நோம்பிக்கு கிடாக்கறி, செம்பிளாட்டுக்கறி, தலைக்கறி, மண்டக்கறி எல்லாமே ஆக்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா,
நம்ம வந்து சோழ மன்னன் கூட சேர்ந்து ஒரு நல்லதுக்கு போக முடியல, கெட்டதுக்கு போக முடியல, எங்க போனாலும் உங்க தொந்தரவு மீற முடியல.
கெட்டதுக்கு போக முடியல, ஆமா,
நம்ம ஊரு தேசத்துக்கு போலாம்னு சொல்லி எல்லாம் தோட்டி தடிய ஊனி வண்டி தலப்பால கலட்டி அந்த தடி மேல வச்சுட்டாங்க.
வச்சுட்டு
எட்டுத்துல இருந்து பார்த்தா ஆள் இருக்கிற மாதிரி தெரியுமா?
ஆமா,
இத மாதிரி மூப்பன பலவனு அந்த காளியாத்த நோம்பிக்கு போய் அவன் கிடாகரியை எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. மூப்பனும் பலவனும்.
இந்த காண்டா மிருகம் பண்ணி இது மாதிரி மூப்பன் பலவனும் போகின்ற போது செங்கோட்டை ஐயரியாரே,
ஆமா, செங்கோட்டை ஐயரியாரே,
சிங்கத்தீர குத்துடாரா,
சிங்கத்தீர குத்துடாரா,
சோழமன்னே காடுகாரே,
சோழமன்னே காடுகாரே.
மூப்பனம் பலவனா அப்படி போனாங்க பாரு. அந்த பண்ணி பாக்குது. காண்டா மிருகமணி சிங்கத்துல குத்தி செங்கூட்டு ஏரிகள் ஐயனார் காவல் ஒரே தண்ணி காடு.
ஆமா, காவல்,
தண்ணியா இருக்கும் போது கொல்லிமலை சோடு பண்ணி இருந்தா காலு எப்படி இருக்கும்?
ஆமா,
உரலாட்டமும் உலக்க மாதிரி இருக்கும். சோழமண்ணை வந்தாரு, ஆனவகரத்துல வந்தாரு.
வந்தாரு.
ஏண்டா காவல் போட்டிருந்த மூப்பன பலவனே காவலை போட்டு எங்க போயிருந்தீங்க? அப்படி போட்டால் சளி செல்லு முள்ளு செவக்கல.
ஆமா,
அடிய வாங்கிட்டு அப்ப காலை பார்க்கும் போது ஆஹா காலை வச்சு உரலாட்டம் உலக்க மாதிரி இருக்குது. சில காலம் கூலிக்கால திருவிழா கூலியாள பெண்களா நெல்லு குத்துல. இதான் இன்னைக்கு உரல் உலக்கு வந்து தின்னு புடிச்சு.
தின்னு புடிச்சு.
மடகட்ட மண்ணே அந்த காலத்துல மடகட்ட சோழ மண்ணே உரல வந்து உலக்களுக்காமையும் உலக்க வந்து உரலுக்காமையும் விலங்கு போட்டார் சோழ மகாராஜன்.
சோடி
ஆமா,
அந்த காலத்திலே மடகட்ட மன்னனா இருந்திருக்காரு. கல்லு போய் தின்னு பாத்துருக்கிறியா?
இல்ல கிடையாது.
அதான் உரல் உலக்கி சோடி விலங்கு போட்டாராம். கூலியாள பெண்கள்ல வீரமலை காட்டுல விரவுகளை வெட்டிட்டு யாடி தங்கச்சி பக்கத்துல அன்னைக்கு நேரம் வீட்டு வீட்டுக்கு நெல்லு கொடுப்பாங்க, நெல்லு கொடுப்பாங்க, நெல்லு குத்தி வயிறை வளர்த்தான்.
தங்கச்சி
இந்த மடகட்ட மண்ணே உரலு உலக்கி சோடி விலங்கு போட்ட மடகட்ட மண்ணே.
மடகட்ட மண்ணே
இந்த கூலியாளு பெண்கள்ல வீரமலை காட்டுல விரவுகளா வெட்டி பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த கும்பை குழியில படுத்திருந்த பண்ணி காதால கேக்குது. ஏன்டா நம்ம தின்னு அதம் பண்ணி இருக்க கூலியாளு பெண்கள் வயித்த பாதிக்குதா?
பாதிக்குதே.
இன்னைக்கு சோழ மண்ணை கோட்டைக்குள்ளேயே பூந்துட வேணும். சோழ மண்ணை கோட்டைக்குள்ள 5 ஏக்கர் பூந்தோட்டம், செந்திலிங்கம் பண்டாரம், செவுந்தலிங்க பண்டாரம். பூவரைச்சு சோழ மண்ணுக்கு தினகி பாத பூஜை செய்யறது.
இந்த பன்னி பாக்குது வெடியுங்குள்ள 5.5 ஏக்கர் பூவெல்லாம் தின்னுட்டு அந்த சோழமணி கோட்டைக்குள்ளேயே படுத்துருச்சு.
ஆமா.
ஒரே ஒரு பூ சிங்கத்துல குத்தி இந்த பண்டாரம் பார்த்தாங்க.
ஆமா.
சோழ மண்ணுக்கு பூஜை பண்ணணும்னா விடியுங்குள்ள பூ காட்டுல பூவை காணோம்.
பூவை காணோமே.
பாறை முளைச்சிருச்சாட்டுக்கு. இந்த பன்னி படுறது தெரியாம பன்னி மேல ஏறி அந்த பூவை பறிக்க போனாரு. இந்த காண்டா மிருகமண்ணி சிங்கத்தீரா குத்தூரண்ணா பண்டாரத்து முதுவிலையே
சிங்கத்தீரா குத்துதையா பண்டாரத்து
முத்தே பாரி ததிபோ மூணு வாரி கண்டங்களே.
முத்தே பாரி ததிபோ மூணு வாரி கண்டாரே.
அவள பாரி ததிபோ 10 வாரி கண்டங்களே.
பத்து வாரி கண்டாரே.
மடகட்ட மன்னா
மன்னா,
நான் பண்ணி தின்ன அவமனிதனுக்கு உரலு உலகி சோடி விலங்கு போட்டே மடகட்ட மன்னா. பண்டாரத்தை முதல்ல சிங்கத்துல பண்ணி எழுதுது. இந்த செந்திலிங்க பண்டாரம் பார்த்தாரு.
ஆமா.
ஏ தம்பி வாடா,
டேய், நல்லா பாருடா.
யாரு நீ?
உனக்கு பூசா போடுற பண்டாரம்.
ஏண்டா நல்லாதான் பூ பறிச்சு பண்ணிட்டு இருந்தேன், இன்னும் தெரியல பாரு, மண்டைய பாரு, பேரிக்க மண்டை மாதிரியே வந்திருக்கிறியா.
உடம்புல பாருங்க, நல்லா படிச்சு பாருயா.
உன் பேருக்கு தான் பெருசா தெரியுது.
யோ படிச்சு பாருங்க நல்லா.
அப்படி தொடச்சு பார்த்தா ஏன்டா அன்னைக்கு நேரமாக சொன்னா
என்ன போட்டுருக்குது?
இதான் பண்ணி தின்னு அதமன் இருக்கே, உரல் உலக்கு சோடி விலங்கு போட்டி மடகட்ட மன்னா.
மன்னா
கேவலம் தெருவுல இவ பண்ணி குட்டி மடகட்ட மன்னால எழுதிருச்சு.
ஆமா.
இந்த சோழ மண்ணை பார்த்தாரு.
பார்த்தாரு.
உரல் உலக்கு சோடி விலங்க போட்டதை கத்திரிச்சார். கத்திரிச்சு இந்த பன்னியை குத்துனாதான் சோழ நாட்டை காப்பாற்ற முடியும். அந்த காலத்துல மேநாட்டு வீரதங்கா வளர்த்த பண்ணி சோழ நாட்டை அது சதம் பண்ணுது.
ஆமா.
பன்னி மேல பலப்படுத்தி போக வேணும். அவ சோழ மண்ணை பார்த்தாரு. ஆனவகட மெதில் அறினார் ஐயா சோழராஜே.
சோழமன்னா
இல்ல கை மூடித்தாரா ஐயா சோழ மண்ணே.
அம்பை இல்ல கை மூடித்தாரா சோழமன்னா.
குத்து கோலை தானே தாரா ஐயா சோழ மண்ணே.
குத்து கோலை தானே தாரா சோழமன்னா.
பன்னி மேல பலமுருகவே ஐயா வாராரையா.
சோழமன்னா வாராரையா.
வீரமால கதிரடியே ஐயா சோழ மண்ணே.
வீரமான கதிரடியே சோழமன்னா.
வீரமல காட்டுக்கு அப்படி பன்னி மேல பட போறது. குத்துக்குள்ள எடுத்து சோழமண்ணை வந்தாரு பாரு.
வந்தார் சோழமராஜரே.
இந்த கும்பி குழி மேட்ல படுத்திருந்த பன்னி சோழ மண்ணை பார்த்து ஒரு சிலம்பு சிலம்பிச்சு பாரு உருன்னு.
ஆமா.
பன்னி மேல வேலு போடல சோழ மண்ணை
வேலை கீழே விட்டாரு.
பூமியில விட்டுட்டார்.
பூமாதேவில
பன்னிக்குட்டி பேசுறது இல்லாம உருமக்கூடிய சத்தம். சோழ மண்ணுக்கு என்ன கேக்குது?
ஆமா.
ஐயா மடகட்ட மன்னா,
மடகட்டா மன்னா,
இதான் இன்னைக்கு நேரமாக படுது என்னை வந்து கொத்தி கொலை செய்யறாப்பல இருந்தால் மேநாட்டு வீரதங்கா வளர்த்த பன்னியா கொல்லிமலைக்கு எதிர்மலையா இருக்கிறேன்.
ஆமா.
பொன்னிவள நாட்டை ஆளக்கூடிய காராளன் பொன்னர் சங்கராக ஆனபலத்துல அதிபலம் கொண்டவங்க, குதிரை பலத்துல கோடி பலம் கொண்டவங்க. சங்கர் வந்தா என் மேல வேல் போட்டு உயிர் மடிக்கலாம். பொன்னர் சங்கரை தவிர்த்து யாரு வந்தாலும் நீ குத்த முடியாது. பன்னிக்குட்டி உருமக்கூடிய சத்தம் சோழ மண்ணு காதல கேட்டார்.
கேட்டார்.
அப்படியே படதளத்தோட அரமனைக்கு வந்தார். அரமனைக்கு வந்த சோழ மகாராஜர் அந்த பொன்னிவள நாட்டை ஆளக்கூடிய பொன்னர் சங்கரை அழைக்க வேணாம், இந்த பன்னியை குத்த வேணாம், இந்த பொன்னர் சங்கரை அழைக்கிறாப்பலம் தான் பொன்னர் சங்கரை கூட்டி வர வேணுமே.
குத்த வேணாம்.
இந்த சோழமன்னன் கோட்டையில தங்கமுள்ள சேவகன ஆனவோட்டு வீரமாக மந்திரி மகாராஜர். அந்த காலத்துல பொன்னர் சங்கர் கோட்டைக்கு வடநாட்டுக்கு போறாப்பலம் தான் போவார கண்டதுண்டு போய் வருவார கண்டதில்லை. வருவார கண்டதுண்டு போவார கண்டதில்லை. இதானைக்கு நேரம் சோழ மன்னன் கோட்டையில காவலாளி எல்லாம் போக மாட்டேங்கிறாங்க. அப்ப சோழ மன்னனோட மகன் மகனத்திரு மன்னன், அதான் மகனத்திரு சோழராஜன், மகனத்திரு மன்னனை அழைச்சு, ஐயா மகனத்திரு மன்னா, அந்த பொன்னிவள நாடு சென்று பொன்னாண்டவர சோழ நாட்டுக்கு விருந்து கலைச்சு வர சொன்னார்னு விருந்து கலைச்சு வாடா மகனத்திரு மன்னா.
வாருமே தாப்பனே, அப்படியே சோழமனை கோட்டையில் சோழமன் அப்பன் சொல்லும் போதே அப்படியே மனதில் சோழராஜ் பார்த்தாரு.
பார்த்தாரு.
சோழராஜன் ஏரோனாரே குருதையிலேயா
ஐயா மகனத்தீரே மன்னாரையா ஏறாரே குதிரையிலே.
நல்ல சொற்காடத்தையும் அடிச்சு வீட்டா பேசி மட்டும்
ஐயா
ஐயா மகனத்தேரே சோழராஜே எல்லா பாலி கொல்லா பாலி.
அப்படியே மருந்தர் சோழராட்சி மகன் குருதை பார்த்துச்சு. எல்லாப்படி நாடு எந்த நாடு சென்று வரும்போது குருதை எட்டி வைக்க மாறவில்லை, இன்னும் தவிர்த்து நிற்கிறார் மருந்தர் சோழராட்சி மகன்.
மகனத்திரு மன்னன் குதிரை வருது, அன்னமாறு எல்லைக்கு குதிரை நவரவில்லை.
நவரவில்லையே.
ஆஹா, நின்னத்தை வைக்கும் போது பட்டூர் நாடு பரிகாம நகரத்தில் தங்கா சொப்பனம் கண்டா. ஒரு ராஜா மகன் நம்ம கோட்டைக்கு வருகிறார், அண்ணன் கோட்டைக்கு விருந்து கலக்கி வருகிறார். ஆஹா, வரக்கூடிய படத்திலே நின்னு வைக்கிறார். அப்ப தங்கா ஓலைகளா எழுதி தங்கா கிளிக்கால கட்டும் போது பஞ்சாவார் அழகி பறக்குது ஐயாவே அண்ணா 20 அடி பறவையாடி வரும்போது அண்ணா
பறக்குதையா
பறவையாடி பறவையாடி அம்மா பொன்னி வாழ நாடே ஆண்டவருங்க. அந்த கிளிகள் ஓலையில கொண்டுகிட்டு பொன்னி விளையாட்டுக்கு வந்துச்சு. பொன்னர் தோல்ல கொண்டு கீச் ஓலையை கொடுத்துட்டு பறந்து பட்டூர் கோட்டைக்கு போயிருச்சு. ஓலையை வாசித்து பார்த்தாரு, நம்ம கோட்டைக்கு வரவங்க சோழ மன்னன் மகன் மகன திருமணன் விருந்துக்கு வருகிறார். ஆஹா, வரக்கூடிய எல்லையிலேயே நின்று வைக்கின்றார். டே வீரபாகு, அந்த குதிரையை அடிச்சு ஓட்டி வரவன்னு சொல்லும் போது பையமன சாமகன் ஓடி வந்தாக.
ஆண்டவரே,
அப்ப சோழ மன்னன் மகன் குதிரைய இதா தங்கால மனதில் எண்ணி அண்ணனு அண்ணமாரோட பொண்ணு சவுக்கு எடுத்து அந்த குதிரையெல்லாம் ஓட்டம் போதே தங்காயி தவத்தினால பறக்குதுவா தங்கா தவத்தினால குதிரை வையமல சாமங்களை தங்கால நினைச்சு முள்ளு சோறுல போட்டார்.
அடிச்சு விட்டாரு.
மகனத்திரமான குதிரை அந்திரமா பறந்துச்சான். பொன்னி நாட்டுக்கு அழைச்சு வந்தார் வீரபாகு.
கொள்ளிநாட்டுக்கு மனதால் சோழராட்சியமாக வந்து பொன்னாண்டவர் கண்ணால் கண்டே சரணாண்டரணமையாம் ஆண்டவாரே சாமியாம் காட்டாங்க திருமுடியாம் ஆண்டவாரே. உருண்டை மாலரத்தே ஆண்டவரே சாமியாம் ஒன்பாத சஞ்சரானாம் ஆண்டவரே.
மங்களூர் நாடு பாலகா
வாவே பொன்னாண்டவரே, எங்க ஊரு சோழ நாடுங்கள் என்னோட தாப்பி விருந்தோழி என்று சொல்லி உங்க பொன்னாண்டவர் சாமியில் எங்க சோழமணி கோட்டை வர சொன்னாங்க ஆண்டவர் சாமி.
சோழவள் நாடு. எங்களோட தகப்பனார் சோழ மகாராஜர் விருந்து கலைச்சு வர சொன்னார் பொன்னாண்டவரை.
ஆமாங்க ஆண்டவரே.
நீதி பொன்னர் பார்த்தாரு. மாலை பொழுது ஆச்சு, அந்தி பொழுது இறங்கி விட்டது. பொழுது இறங்கி விட்டால் பொன்னர் சங்கர் கோட்டை விட்டு வெளியே செல்ல மாட்டோம், விடியால விருந்துக்கு வருகிற சோழமன்னா, ஒரு ராஜா மகன் வந்துட்டுனால என் கோட்டையில இன்னைக்கு தங்கிரு, அன்னமாறு கோட்டையில தங்கியிருந்து விடியால விருந்துக்கு வருகிறேன்.
வெளியே செல்ல முடியாது. சோழமண்ணா ஆமா,
அப்பதான் மகன திருமண்ணை வந்திருக்கனால வடவாச விருந்து 38 கிங்கிலிமார் அன்னமாருக்கு என்ன தேப்பி விழா, இதான் சுடு என்ன கண்ணுல கட்டி அப்படியே கிங்கிலிமார் உர போட்டு தேய்க்கிறார்.
திருப்தியா சாப்பாடு. சுடு எண்ணெய் ஆமா, தெரியலையே,
மனுஷனா மிருகனா இந்த மகனத்திரு மண்ணை பார்த்து அப்படியே பிந்தாங்கிறாரு.
பின்தாங்கிறாரே.
டே அப்பா, கொதிக்கிற எண்ணெயே கட்டி குளிக்கிறாங்க பொன்னர் சங்கர்.
ஆஹா, பொன்னர் சங்கர் பெரிய விஷயம்.
இவங்க சின்ன விஷயம் கிடையாது. அப்பதான் இன்னைக்கு எண்ணெய் விழா முடிச்சு அப்ப கிங்கிலி மாற விட்டு அந்த மகன திருமணனுக்கு வடவாசி விருந்து செலுத்தி தங்க சிவாகனம் போட்டு படுத்து உறங்கு, விடிகாலம் விருந்துக்கு வருகிறேன்.
பொன்னர் கொடுத்தாரு. ஆமா,
இந்த மகன திருமணனுக்கு பொன்னாண்டவர் தங்க சிமாதனம் போட்டு கொடுக்கின்ற போது மகன திருமணனுக்கு தூக்கம் அல்ல.
சிம்மாதனம் தூக்க வல்லியே.
இவங்க கோட்டை கட்டி பிழைக்கிறாங்களே பொன்னர் சங்கரே, நம்மளோட இவங்க நல்லா பிழைக்கிறாங்களா?
பொன்னர் சங்கர் சிறப்பா படிக்கிறாங்களா?
இவங்க கோட்டையெல்லாம் பார்க்கணும், புது ஆலயத்தை பார்க்கணும்னு சொல்லி
அங்க மருதம் செய்யற சோழ மகன்
ஐயா மகனத்தீரையா சோழராஜங்க
அங்க பொன்னி வாழையா நாட்டிலேயும்
பொன்னிவாழ நாட்டிலேயே
அங்க ஆலங்கோ மணி மேலையும்
ஆளாங்க மணி மேலே
அங்க சங்கரோடைய சிம்மதானம்
சங்கரோட சிம்மாதானா.
அப்படியே மந்திர சோழராட்சிமை மத்தாரி.